ரைட், அடுத்த பகுதி ருக்கூல ஓதக்கூடிய துஆக்கள். ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அபூதாவுதுல பதியப்பட்டிருக்கிற செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் தொழுது தொழுது வருவோம். ஃபகான யகூலு ஃபீ ருக்குஇஹி, ரசூலுல்லாஹ் ருக்குவிலே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம் என்று ரசூலுல்லாஹ் தொழுகையிலே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னொரு செய்தி வருது, வகான யகூலு ஃபீ ருக்குஇஹி சுபஹான ரப்பியல் அதீம் சுபஹான ரப்பியல் அதீம் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னொரு செய்தி சுனன் நசாயில வருது, ரசூலுல்லாஹ் ருக்குவில் சுபஹான ரப்பியல் அதீம் சுபஹான ரப்பியல் அதீம் சுபஹான ரப்பியல் அதீம் என்று என்ன செய்வாங்க, ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று இந்த மூணு அறிவிப்புகளையும் நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதில் வந்து இந்த சுபஹான ரப்பியல் அதீம ஒரு தடவை ஓதுறன்றது வாஜிப். ஒரு தடவையாவது நாங்கள் என்ன செய்யணும், சுபஹான ரப்பியல் அதீம ஓதுறன்றது வாஜிப். ஒரு தடவைக்கு மேலாக ஓதுறது சுன்னத்தாக என்ன செய்யும், அமையும். இப்போ இதில் இன்னும் சில செய்திகள் வருது. எப்படின்னா, ரசூலுல்லாஹ் ருக்கூல வந்து ஃபல்யக்கு இதா ரக்கா அஹதுக்கும் ஃபல்யக்குல் சலாச மர்ராத், உங்கள் ஒருவர் ருக்கு செய்தால் மூன்று தடவைகள் சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓதுங்கள் அப்படின்ற ஒரு செய்தி வரும். இந்த மூன்று தடவைகள் என்று எண்ணிக்கை சொல்லப்பட்டு வரக்கூடிய இந்த செய்தி வந்து பலவீனமானது. இந்த செய்தி பலவீனமானது. இன்னொரு ஹதீஸ் வருது எப்படின்றால், ரசூலுல்லாஹ் ருக்கு செய்தார்கள் என்றால் சுபஹான ரப்பியல் அதீம் வபிஹம்திஹி, அந்த வபிஹம்திஹின்ற வேர்டு என்ன செய்யும், சேர்ந்து வரும். அதுவும் பலவீனமான செய்தி. அப்போ வபிஹம்தி நிறைய பேர் அப்படியே பாடமாக்கி அந்த பழக்கத்திலே என்ன செய்வோம், சுபஹான ரப்பியல் அதீம் வபிஹம்திஹி சுபஹான ரப்பியல் அதீம் வபிஹம்திஹின்றே ஓதிட்டு இருப்போம். அந்த செய்தி பலவீனமானது. சுபஹான ரப்பியல் அதீம் என்று மட்டும்தான் ஓதிக்கொள்ளணும். ஹைர், இப்போ எண்ணிக்கையோடு வந்த செய்தி பலவீனமானது. இப்போ இதை எத்தனை தடவை ஓதுறது, அதை எப்படி நாங்கள் புரிஞ்சு கொள்றதுன்னு சொன்னால், ஒரு தடவை ஓதின செய்தியும் வருது, ரெண்டு தடவை ஓதின செய்தியும் வருது, மூன்று தடவைகள் ஓதின செய்தியும் வருது. ஆனால் மூன்று தடவை என்ற வாசகம் வந்த செய்தி பலவீனமானது. அப்போ இதை நாங்கள் எப்படி விளங்கி கொள்ளணும் என்றால், ஒன்று சுபஹான ரப்பியல் அதீம் சுபஹான ரப்பியல் அதீம் சுபஹான ரப்பியல் அதீம் என்று நீங்கள் ரசூல்லா ஓதினாங்கன்ற செய்தியை வச்சு மூன்று தடவைகள் ஓத வேண்டும் என்று நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம். மேலும் அல்லது சும்மா எத்தனை தடவை ஓதினாங்கன்றா நிறைய தடவை ஓதினத்துக்காக வேண்டி நாங்கள் என்ன சொல்லுவோம், சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் ஓதினாங்கண்டா ஒன்று இதை மூணு தடவை என்று புரியும். மேலும் நிறைய ஓதினாங்கன்னு செல்ற அமைப்பில் என்ன செய்யலும் புரியோ மேலும். அப்போ ஒரு ஆள் வந்து மூணு தடவைக்கு மேலால ஓத வேண்டி வந்தாலும் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹு தஆலா ஒற்றைப்படையை விரும்புகின்றான் என்ற அடிப்படையில் ஒற்றைப்படையில் ஓதிக்கொள்வது என்பது என்ன மிகவும் சிறப்பானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த துஆ அல்லாஹுவை கண்ணியப்படுத்தக்கூடிய இடம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க ருக்கூல அல்லாஹ் என்ன செய்யுங்க, கண்ணியப்படுத்துங்கன்னாங்க. அப்ப சுபஹான ரப்பியல் அலீம், கண்ணியமான எனது இறைவன், என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த இறைவன் தூய்மை அடைந்து விட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. ரைட், அடுத்த துஆவை பாருங்க. சஹீஹ் முஸ்லிம்ல பதியப்பட்ட செய்தி, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. கான யகூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூலு ஃபீ ருகூஇஹி வ சுஜூதிஹி, ரசூலுல்லாஹ் ருக்கூலேயும் சுஜூதிலேயும் ஓதுவார்கள். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். ரூஹ்ன்றது எந்த மலக்குக்குரிய பெயர்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்குரிய இன்னொரு பேர் தான் ரூஹ். அப்ப ரூஹுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மலக்குமார்களுடைய ரப்பு இறைவன் தூய்மை அடைந்து விட்டான், பரிசுத்தம் அடைந்து விட்டான். அப்ப இதை ரசூலுல்லாஹ் ருக்கூலையும் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓதிக்கிறாங்க, சுஜூதுலையும் ஓதிக்கிறாங்க என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ரைட், அடுத்த dua பாருங்க. சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ஸிரு ஐ யகூல ஃபீ ருகூஇஹி வ சுஜூதி. ரசூலுல்லாஹ் ருக்கூலையும் சுஜூதிலேயும் அதிகமாக ஓதின dua இது. நிறைய என்ன செஞ்சுக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஓதிக்கிறாங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி, சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி. இதை ரசூலுல்லாஹ் எப்பயிலிருந்து ஓதினாங்கன்னு சொன்னா, அல்லாஹு தாலா Quran ல ஒரு சூறாவை இறக்குறான். அந்த சூறாவை இறக்கினத்துல இருந்து ரசூலுல்லாஹ் இந்த துஆவை என்ன செஞ்சாங்க, நடைமுறைப்படுத்தினாங்கன்ற அந்த செய்தியை பார்க்கலாம். என்ன சூறா அதுண்டா, சூரா நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், வெற்றி அல்லாஹுவின் உதவி வருகின்ற பொழுது, வரஐத்தன்னாச யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, நபியே நீங்க பார்ப்பீங்க இந்த தீனின் பக்கம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவதை நீங்க என்ன செய்வீங்க, பார்ப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகின்றான். அதை சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிற நேரம் நபியே நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. மூணு சப்ஜெக்ட் அல்லாஹ் சொல்றான். ஃபஸப்பிஹ், ஒன்னாவது அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தணும். பிஹம்தி ரப்பிக், உமது இறைவனை புகழ வேண்டும். வஸ்தக்ஃபிரூஹு, அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடணும். மூணு சப்ஜெக்ட் அந்த சூறால அல்லாஹ் என்ன செய்றான், சொல்றான். அந்த மூணு சப்ஜெக்டும் உள்ளடங்கிய அமைப்பில் தான் இந்த dua என்ன செய்யுது இருக்குது. சுபஹானக்கல்லாஹும்ம யா அல்லாஹ் நீ தூய்மை அடைந்து விட்டாய். ரப்பனா எனது இறைவனே, வபிஹம்திக புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. ஃபசப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிருஹு பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னித்து விடு. அப்போ ரசூலுல்லாவுக்கு இது அந்த மக்கா வெற்றிக்கு பின்னால் இறங்கி அந்த மக்கா வெற்றியின் மக்கா வெற்றியை முன்னறிவிப்பு செய்கின்ற அந்த சூரா. இதில் இருந்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, இந்த சூரா இறங்கியனதுல இருந்து கூடுதலாக ருக்குவிலேயும் சுஜூதிலேயும் இந்த பிரார்த்தனையை ஓதியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஹைர், அடுத்த dua பாருங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இந்த dua வந்து அந்த வஜ்ஜஹத்து வரக்கூடிய அந்த அறிவிப்பில் வந்து தொடராக என்ன செய்து இந்த துஆவும் சேர்ந்து வருது. ரசூலா ருக்கு செய்தார்கள் என்றால் அல்லாஹும்ம லக ரகஅது வபிக ஆமன்து வலக அஸ்லம்து ஹஷஅ லக சம்இ வபஸரி வமுஹி வஅத்மி வஅஸபி. அல்லாஹும்ம யா அல்லாஹ், லக ரகஅத்து உனக்காகவே நான் ருக்கு செய்தேன், வபிக ஆமன்து உன்னையே நான் ஈமான் கொண்டிருக்கின்றேன், வலக்க அஸ்லம்து உனக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன், ஹஷஅ லக சம்இ எனது பார்வை எனது கேள்வி செவிப்புலன், வபசரி எனது பார்வை, வமுஹி எனது மூளை, வஅதுமி எனது எலும்புகள் அல்லது அந்த எலும்புகளுக்குள்ள இருக்கிற மஜ்ஜைகள், வஅசபி எனது நரம்புகள் அத்தனையும் உனக்கு பணிந்து விட்டன. பாருங்க எவ்வளவு அழகான வார்த்தை. எனது செவி, எனது பார்வை, எனது நரம்புகள், எனது மூளை, எனது எலும்புகள் எல்லாம் உனக்கு பணிந்து விட்டன. இதுதான் ருக்கு. இந்த ருக்குண்டா என்னன்றதை இந்த dua என்ன செய்து சொல்லித்தருது. சும்மா ருக்குவுக்கு போறன்றது வந்து நம்ம குனிஞ்செலும்புறன்றது மட்டுமல்ல ருக்கு. எமது நரம்புகள் அல்லாவுக்காக வேண்டி பணிகிறது தான் என்ன ருக்கு. எமது எலும்புகள் பணிகிறது, எமது செவிப்புலன்கள் அப்படியே கட்டுப்பாட்டுக்குள்ள வார இடம் என்ன ருக்கு. அந்த அடிப்படையில் இந்த dua என்ன செய்து அமைந்திருக்கு. இது நாங்கள் அல்லாஹுவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம் என்று சொல்லக்கூடிய எமது அடிமைத்துவத்தை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பில் இந்த dua அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஹைர்.